Thaiveedu April மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. பதிப்புத்துறையில் தடம் பதித்த அமரர் மயிலங்கூடலூர் பி. நடராசன். எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. மயிலங்கூடலூர் பி. நடராசன் பதினான்கு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது தொடக்கம் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை. அவர்கள் சிறந்த திறனாய்வாளராகவும் எழுத்தாளராகவும் வரலாற்று ஆய்வாளராகவும் கவிஞராகவும் வெளியீட்டாளராகவும் அறியப்பெற்றவர். இலக்கியம், வரலாறு, அறிவியல், கல்வியியல் சார்ந்து பல கட்டுரைகளை ஆடலிறை செந்தூரன், பொய்கையார், காங்கேசன், கூத்தன், நடராஜ மைந்தன், திருப்பெருந்துறை இறையர் பல புனை பெயர்களிலும் தனது ஆக்கங்களை எமக்கு தந்து மகிழ்வித்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அக்டோபர் பதினாலில் யாழ்ப்பாணத்தில் வடக்கே மயிலங்கூடல் என்ற ஊரிலே பிறந்து தனது ஆரம்ப கல்வியை இளவாலை மெய்கண்டான் மகாவித்தியாலயம், பன்னாலை சேர் கனகசபை வித்தியாசாலை, இளவாலை என்றியரசர் கல்லூரி ஆகியவற்றில் பெற்றுக்கொண்டவர். இடைநிலை கல்வியை தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் பெற்ற இவர் தமிழ் ஆர்வம் காரணமாக விழிசிட்டி பண்டிதர் வே. சங்கரப்பிள்ளை, பண்டிதர் சே. கதிரேசர் பிள்ளை ஆகியோரிடம் தமிழ் இலக்கியம் கற்று பால பண்டிதர் பரீட்சையிலே சித்தியடைந்தார். பலாலி ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் ஆசிரிய பயிற்சி பெற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் யாழ்ப்பாணம் ஆசிரிய வள நிலையத்துக்கு பொறுப்பாளராக பணியாற்றினார். இவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் வளநிலை பொறுப்பாளராக இருந்த வேளை அவருடனான எனது தொடர்பு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு காலத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி உதவி ஆணையாளராக திரு சுந்தரம் திவகலாலா அவர்கள் பணியாற்றிய வேளையில் அத்திணைக்களத்தினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலே ஈழத்து நூல் சஞ்சிகை ஓவிய சிற்ப கண்காட்சி ஒன்றினை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் ஒழுங்கு செய்திருந்தார்கள். மூன்று நாள் நிகழ்வாக யாழ் இந்து கல்லூரியில் இடம்பெற்ற இந்த கண்காட்சியின் ஒழுங்குபடுத்தலில் மயிலங்கூடலூர் பி. நடராசன் அவர்களுடன் ஓய்வொழிச்சலின்றி நானும் ஆவண ஞானி குரும்பசிட்டி ரா. கனகரத்தினம் அவர்களும் இணைந்து பணியாற்றினோம். அவரது ஆசிரிய வள நிலையமும் அந்த கட்டிடத்திலேயே இருந்ததாக நினைவு. அதன் பின்னர் எம் இருவருக்குமிடையான உறவு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் பிரித்தானியாவுக்கு புலம்பெயரும் வரை தொடர்ந்தது. பாடசாலையிலிருந்து நல்லூர் நாயன்மார்கட்டிலே இருந்த அவரது இல்லத்திற்கு அவர் தனது சைக்கிளிலே பயணிக்கும் வேளையிலே அவரது பயண பாதையிலே இருந்த எமது இவ்லின் ரத்தினம் பல்லின பண்பாட்டியல் நிறுவன நூலகத்திற்கும் அடிக்கடி விஜயம் செய்து நூலகவியல், நூலியல், பதிப்பு துறை என பல்வேறு விடயங்களிட்டு என்னுடன் உரையாடுவார். அவரது தூய வெண்ணிற ஆடை மாத்திரமல்லாது அவரது தூய தமிழாக அமையும் அவரது பேச்சு மொழி கூட என்னை வெகுவாக கவர்ந்திருந்தது. என்னை சந்திக்கும் பொழுதெல்லாம் தான் வெளியிடும் நூல்களை கையளிப்பார். அவருடன் கதைக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் அவரிடம் புதையுண்டு கிடக்கும் தகவல் களஞ்சியத்தின் பிரமாண்டத்தை எண்ணி நான் அதிசயிக்க தவறவில்லை.
அவர் தன் வாழ்நாளில் புத்தகங்களுடனேயே உரையாடியவர். பண்டித வகுப்பிலே படித்த காலத்தில் பண்டிதம் என்ற கையெழுத்து சஞ்சிகையின் ஆசிரியராக இருந்தார். பலாலி ஆசிரிய கலாசாலையில் சுடர் அறிவியல் சஞ்சிகையின் ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு காலகட்டத்தில் இருந்தார். பின்னர் தொண்டமனாறு வெளிக்கட நிலையத்தில் பணியாற்றிய வேளையில் அந்நிலையத்தின் செய்தி வெளியீடாக F W C news letter என் ஆசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு காலகட்டத்தில் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியின் மகாஜனன் இதழின் பதிப்பாசிரியராகவும் இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வித்துவான் சொக்கலிங்கம் முத்தமிழ் வெளியீட்டு கழகத்தை ஆரம்பித்த போது பி நடராசனும் அதிலே இணைந்து செயற்பட்டார். மேற்படி கழகம் வெளியிட்ட ஐந்து நூல்களை பதிப்பிக்கும் பொறுப்பை இவர் ஏற்று வெற்றிகரமாக அதனை முடித்திருந்தார். பண்டிதமணி சி கணபதி பிள்ளை, பேராசிரியர் சு வித்யானந்தன், அ சண்முகதாஸ், நா சுப்பிரமணியன், கலாநிதி க சொக்கலிங்கம் ஆகியோரின் தமிழியல் ஆய்வு நூல்களை அவ்வேளையிலே இவர் பதிப்பித்திருந்தார். சிந்தனை செல்வர் போ கைலாசபதி ஆக்கமும் ஆளுமையும் என்ற நூலை தொகுத்ததுடன் பாவலர் துரையப்பா பிள்ளையின் சிந்தனை சோலையை மீள்பதிப்பு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இவரது ஈழத்து தமிழறிஞர் என்ற நூலும் வெளிவந்தது. இது யாழ்ப்பாணத்தில் மலர்விழி சிற்றிதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிரசுரமான கட்டுரைகளின் மறுபிரசுரமாகும். இச்சிறு நூலில் தமிழ் வளர்த்த சீவை தாமோதரம் பிள்ளை, வித்துவ சிரோன்மணி மறைந்திரு சி கணேசையர், மகாகவி உருத்திரமூர்த்தி ஆகியோரின் இலக்கிய வாழ்வு பற்றி இவர் எழுதியிருந்தார். பேராசிரியர் சி சிவலிங்கராசாவுடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தமிழியற் கட்டுரைகள் என்ற தொகுப்பு நூலையும் கலாநிதி க சொக்கலிங்கத்துடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் கட்டுரை கோவை நூலையும் எழுதியுள்ளார். அர்ச்சுனா சஞ்சிகையில் எழுதிய சுதந்திரமாக பாடுவேன் என்ற மொழிபெயர்க்கப்பட்ட பாடல் தொடர் பரதர் கதை மலர் வெளியீடாகவும் நூலுரு பெற்றுள்ளது. மயிலங்கூடலூர் பி நடராசன் அவர்கள் நலிந்து கிடந்த ஈழத்து நூற்பதிப்பு துறையில் ஒரு புரட்சிக்கு வித்திட்டவர். தேசிய இனப்பிரச்சினை படிப்படியாக தீவிரமடைந்து வந்த அந்த காலகட்டத்தில் ஆசிரிய வெளியீட்டாளர்களின் நூல் வெளியீடுகள் மந்தகதியிலேயே இடம்பெற்று வந்தன. பெரும்பாலும் தனிநபர் முதலீடுகளுடான புத்தக வெளியீடுகள் அமைந்திருந்தன. முதல் நூலின் விற்பனையை பொறுத்தே அடுத்த நூலின் அச்சாக்கமும் தீர்மானிக்கப்பட்டு வந்த காலம் அது. முன்னர் வெளியிடப்பட்டு பிரபல்யமாயிருந்த முக்கிய வரலாற்று நூல்கள் கூட பிரதிகள் அழிந்த நிலையிலே ஈழத்தமிழ் தேசியத்துக்கு ஆனதொரு ஆவண காப்பகம் இல்லாதிருந்த நிலையில் பாதுகாக்கப்பட வாய்ப்பின்றி மீள் அச்சுக்கும் பிரதியற்ற நிலையிலே நிரந்தரமான மறைவை எதிர்கொண்ட வண்ணம் இருந்தன. அவற்றுக்கு புத்துயிர் அளித்து பதிப்புத்துறையை புதிய திசையிலே எடுத்துச் செல்ல முயன்றவர் இவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு த. கைலாசபிள்ளை அவர்களினால் யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்ட முத்துராச கவிராசரின் கைலாய மாலை என்ற நூலை ராஜராஜேஸ்வரி கணேசலிங்கம் அவர்களின் உரையுடன் யாழ்ப்பாணம் சுழிபுரம் வள்ளியம்மை முத்துவேலு ஞாபகார்த்த வெளியீட்டாக பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் எழுபத்தி நாலு பக்கங்களில் பதிப்பித்து இலவசமாக நூலகங்கள் தோறும் விநியோகித்து கைலாய மாலைக்கு மறுவாழ்வளித்தவர் இவர். இதற்கான நிதி உதவிகளை சம்பந்தப்பட்ட குடும்பங்களில் இருந்து நடராஜன் பெற்றுக்கொண்டார். அவர்களும் நல்லதொரு பதிப்பு பணிக்கு தமது நிதியுதவி பயன்படுத்துகின்றதென்ற திருப்தியை அடைந்தார்கள். வையா என்னும் நாட்டு வளப்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று கவிராஜரின் கோணேசர் கல்வெட்டு ஆகிய வரலாற்று நூல்களையும் அன்பளிப்பு மலர்களாக இவர் வெளியிட்டிருந்தார். சமகாலத்தில் எம்மவரிடையே சரமகவிகள் அரிதாகி வந்திருந்த நிலையில் சரமகவி பாடும் வல்லமை பெற்றிருந்த புலவர்கள் ஒருவர் பின் ஒருவராக மறைந்து அந்தியேட்டி அல்லது சபிண்டீகரண கிரிகைகளின் போது வெளியிடப்படும் கல்வெட்டு கலாச்சாரம் கூட வலுவிழந்து புதியதொரு ஆரோக்கியமற்றதொரு பரிமாணத்தை எட்டியிருந்தது. ஈழத்தின் புகழ்பூத்த கல்விமான்கள் பலர் அன்று சரமகவி பாடியுள்ளனர். தம்முடன் நெருங்கிய தொடர்புடையோரின் பிரிவுத்துயர் தாங்காது அவர்கள் பாடிய இரங்கற்பாக்கள் இன்றும் கல்வெட்டு வடிவிலே நினைவு கூறப்பட்டு வருகின்றன. ஆறுமுக நாவலர் இறந்தபோது உடுப்பிட்டி சிவசம்பு புலவர் சீவை தாமோதரம் பிள்ளை இருவரும் பாடிய சரமகவி ஆசுகவி கல்லடி வேலுப்பிள்ளை தன் மனைவி ஆச்சிக்குட்டி பிள்ளையின் பிரிவிலே பாடிய நாய பிரலாபம், அதே ஆச்சிக்குட்டி பிள்ளையின் பேரில் உடுப்பிட்டி சிவசம்பு புலவர் ஆ முத்துத்தம்பி பிள்ளை ஆகியோர் பாடிய இரங்கற்பாக்கள் பேராசிரியர் கா சிவத்தம்பியின் தந்தையார் பண்டிதர் தாபோ கார்த்திகேசு பெயரிலும் வதிரி தேவரையாளி இந்து கல்லூரியின் ஸ்தாபகர் சைவ பெரியார் கா சூரன் பெயரிலும் நாடக கவிமணி எம் வி கிருஷ்ணாழ்வார் கரவெட்டி ஆழ்வார் பிள்ளை பாடிய சரமகவிகள் போன்றவையும் அவற்றில் குறிப்பிடத்தக்க சிலவாகும். உடுப்பிட்டி சிவசம்பு புலவர் கரவெட்டி கிருஷ்ணாழ்வார் போன்றோர் அக்காலத்தில் பிரபல சரமகவிகளாக திகழ்ந்துள்ளார்கள் என்பது அக்காலகட்டத்தில் வெளிவந்த கல்வெட்டுக்களின் இலக்கிய நயத்திலிருந்து புலனாகும். சரமகவி பாடுவோர்களின் இடத்தை பின்னாளில் தேவார திருவாசகங்கள் இட்டு நிரப்பின. மரணித்தவரின் வாழ்க்கை வரலாறு கூறல், வம்சாவளி அட்டவணை என்று அவை குறுகி பக்தி இலக்கிய தொகுப்பலுடன் இறுதியில் நின்றுவிட்டன. இந்நிலையில் அதிக பணச்செலவில் குடும்பத்தினர் அச்சிட்டு வெளியிடும் கல்வெட்டு நூல் வெளியீட்டிற்கு புதிய அர்த்தத்தினை வழங்கியதில் மயிலங்கூடலூர் நடராசனுக்கு பெரும் பங்குண்டு. அவரது இல்லத்துக்கு போகும் வேளையிலே அவரிடம் கல்வெட்டொன்றாக அல்லது நினைவு மலரின் சேர்த்து கொள்வதற்கு பொருத்தமான படைப்பாக்கங்களையும் ஆலோசனைகளையும் எதிர்பார்த்து அவரது இல்லத்தில் ஓரிருவர் அமர்ந்திருப்பதை அடிக்கடி கண்டிருக்கின்றேன்.
மயிலங்கூடலூர் பி. நடராசன் அவர்கள் ஏராளமான சிறுவர் பாடல்களையும் மழலை பாடல்களையும் சிறு நூல்களாக தொகுத்து கல்வெட்டுக்களாக அச்சிட்டு வெளியிட்டு வந்தார். திரு இயல்வாணன் அவர்கள் திரு பி. நடராசனை ஒரு தடவை நேர்கண்டு வெளிச்சம் புரட்டாசி ஐப்பசி ரெண்டாயிரத்தி நாலு இதழிலே விரிவான அந்த நேர்காணலை பிரசுரித்திருந்தார். அதிலே இயல்வாணனின் கேள்வியும் மயிலங்கூடலாரின் பதிலும் இவ்வாறு அமைந்திருந்தன. கேள்வி: வெறுமனே புலம்பல்களையும் அஞ்சலி செய்திகளையும் உவப்பற்ற விடயங்களையும் தாங்கியே கல்வெட்டு எனப்படும் நினைவு மலர்கள் வெளிவந்த சூழலில் சிறுவர் இலக்கியத்தை கல்வெட்டுக்களில் இடம்பெறச் செய்த பெரும் பணியை ஆற்றியுள்ளீர்கள். அவ்வாறு செய்ததற்கு உங்களுக்கு தூண்டுதலாக இருந்தவர்கள் யாவர்? பதில்: எனது ஆசிரியர் பண்டிதர் சே. கதிரேசர் பிள்ளை மகாஜனா கல்லூரி ஆசிரியர் ஒருவர் இறந்தபோது அவரது நினைவாக மகாஜனாவின் ஆசிரியர்கள் மாணவர்களின் குழந்தை பாடல்களை தொகுத்து கல்வெட்டாக வெளியிட்டார். அதுபோல பண்டிதர் சி. அப்புத்துரை தனது சகோதரி இறந்தபோது அவரது நினைவாக மழலை செல்வம் என்ற பெயரிலே குழந்தை பாடல்களை வெளியிட்டார். அவர்களை பின்பற்றி நானும் பல நினைவு மலர்களில் குழந்தை பாடல்களை இடம்பெறச் செய்தேன். என்னிடம் நினைவு மலரை ஆக்கி தருமாறு கேட்பவர்களிடம் குழந்தை பாடல்களை வெளியிடுமாறு சிபார்சு செய்வேன். குழந்தை பாடல்கள் சிறுவர்களால் மட்டுமல்ல பெரியவர்களாலும் ரசித்து படிக்கப்படுபவையாகும். ஈழத்து குழந்தை கவிகளை எல்லோரும் அறியச் செய்வதற்கும் அவற்றை பயில்வதற்குமான எளிமையான வழியாக நினைவு மலர்களை பயன்படுத்தி கொண்டேன். தில்லைச்சிவன், கல்வயல் வே. குமாரசுவாமி, மு. பொன்னம்பலம், சபா ஜெயராசா, குறமகள், புத்தொளி ந. சிவபாதம், ப. சத்தியசீலன் என பல படைப்பாளிகளும் இத்தகைய முயற்சிகளிலே ஈடுபட்டுள்ளனர். மயிலங்கூடலூர் பி. நடராசன் அவர்கள் கல்வெட்டுக்களுக்கான பிரதியீடாக மாத்திரம் தனது பிரசுரங்களை மீள்பதிப்புகளையும் மட்டுப்படுத்தி விடாமல் திருமண நாள் பரிசுகளாகவும் பூப்புனித நீராட்டு விழா பரிசுகளாகவும் நூலை வெளியிடும் பாரம்பரியத்துக்கு புத்துயிரளித்தார். தமிழர் திருமணம் என்ற பெயரிலே நூலொன்றினை தனது அயலவரான பண்டிதர் சி. அப்புத்துரையுடன் இணைந்து தெல்லிப்பளை கலை இலக்கிய கழக வெளியீடாக ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி ஒன்றிலே எழுபத்தி எட்டு பக்கங்களில் வெளியிட்டிருந்தார். இதனை இளவழகன் விமலினி இணையரின் திருமண நாள் வெளியீடாக இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி ஒன்றிலே வெளியிட்டிருந்தார். இந்நூலில் கல்யாண பரிசு பொருத்தமாக தமிழர் திருமணம் சி. அப்பாத்துரை, பழந்தமிழர் திருமணம் மயிலங்கூடலூர் பி. நடராஜன், வரலாற்று நோக்கில் திருமண நடைமுறைகள் சி. அப்புத்துரை ஆகிய மூன்று கட்டுரைகளையும் அனுபந்தங்களாக அருந்ததி வரலாறு, பெற வேண்டிய பதினாறு பேறுகளின் பட்டியல் என்பனவற்றையும் தொகுத்திருந்தார். இவ்வாறாக ஒரு நாள் நிகழ்வுகளுக்காக மாத்திரம் வெளியிடப்படும் கல்வெட்டுக்களை வாழ்நாள் முழுவதும் வாசித்து பாதுகாத்து வைக்கும் சிறு நூல்களாக மதிப்பளித்து மகிழ்ந்தார்.
நினைவு மலரை வெளியிடும் குடும்பத்தினரின் நிதி நிலைமைக்கு ஏற்ப பன்னிரண்டு முதல் எழுபது பக்கங்கள் வரை இந்நூல்களின் பக்கங்கள் அமைந்திருந்தன. இவர் தனது வாழ்நாட்காலங்களில் தன் படைப்பாக்கங்களை சிதறவிடாது பாதுகாத்தமைக்கு இவரது ஆவண காப்பு பற்றிய அக்கறையே முக்கிய காரணமாகும். நாம் இருவரும் உரையாடும் பொதுப்புள்ளி எப்போதும் ஈழத் தமிழர்களுக்கான ஒரு ஆவண காப்பகம் உருவாக்கப்பட்டு எமது முன்னோரின் அறிவியல் தேட்டங்கள் அனைத்தும் சேகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாகவே அமைவதுண்டு. தன் வாழும் காலத்திலேயே ஆடலறை குழந்தை பாடல்கள் இரண்டாயிரத்தி ஐந்து, ஆடலறை மழலை பாடல்கள் இரண்டாயிரத்தி ஆறு ஆகியவற்றுடன் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இறுதியிலே வெளிவந்த ஆடலறை ஆக்கங்கள் பெருந்தொகுப்பு என்பன வெளிவந்துவிட்டன. அமரர் மயிலங்கூடலூர் பி. நடராசன் தனது பெரும்பான்மையான படைப்பாக்கங்கள் ஆவணமாக்கப்பட்ட திருப்தியுடன் இறைவனடி சேர்ந்தார். இந்த பொசுப்பு பலருக்கு தமது வாழ்நாட்காலத்தில் வாய்த்ததில்லை. நன்றி.